வணக்கம். இன்னைக்கு நம்பிக்கை அப்படின்ற தலைப்பில் ஒரு சிறிய கதையை தான் கேட்க போகிறோம். வாங்க கேட்கலாம். ஒரு நாள் காட்டுக்குள்ள பெருமாளோட பக்தர் நாரதர் நடந்து போயிட்டு இருந்தாராமா. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது வேத சாஸ்திரம்லாம் படிச்சுட்டு ஒரு முனிவர், என்ன நாரதரே எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராமா. அதுக்கு நாரதர் சொன்னாராம், நான் பெருமாளை தரிசிக்க போகிறேன், வைகுண்டத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாராமா. அப்படியா, நீங்கள் பெருமாளை போய் பார்த்தோன்னே எனக்கு எப்போ மோட்சம் கிட்டோன்னு கேட்டு சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னாராமா. சரி நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாராமா. அதுக்கப்புறம் ஒரு மரத்தடியில் ஒரு தொழிலாளி செருப்பு தைச்சிட்டு உக்காண்ட்ருக்கிறத பார்த்தாராமா நாரதர். அந்த தொழிலாளியும் முனிவர் கேட்ட அதே கேள்வியை நாரதர்கிட்ட கேட்டிருக்காரு. சரி நான் பெருமாள் கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாரு நாரதர். வைகுண்டத்தை போய் சேர்ந்த பிறகு பெருமாளை நல்லா தரிசிச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் கேட்ட கேள்வியை பெருமாள் கிட்ட கேட்டார். அதற்கு பெருமாள் சொன்னாராமா, வேத சாஸ்திரம்லாம் படிச்சுட்டு இருக்கார் பாரு அந்த முனிவர், அவர் என்னை வந்து அடையிறதுக்கு பல பல ஆண்டு ஆகும், அவருக்கு இன்னும் நேரம் வரவே இல்லை. ஆனால் அந்த தொழிலாளி என்னை வந்து சீக்கிரமாக அடைஞ்சிருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம நாரதருக்கு ஒன்றுமே புரியல. பெருமாள் கிட்ட கேட்டார், நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே பெருமாள் சொன்னார், இதை பற்றி நீங்கள் சீக்கிரம் புரிஞ்சுப்பீங்க. நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு ரெண்டு பேரும் கேட்பாங்க. அப்படி கேட்டால் நான் ஊசி காதில் யானையை கோத்துட்ருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னு சிரிச்சுட்டே நாரதர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சாரு. நாரதருக்கு ஒன்றுமே புரியல. அதே மாதிரி வர வழியில் முனிவரை பார்த்தாரு. பார்த்தோன்னே, என்ன நாரதரே, பெருமாளை பார்த்தீங்களா, என்ன சொன்னார், என்ன பண்ணிட்டு இருக்கார் வைகுண்டத்தில் அப்படின்னு கேட்குறாரு முனிவர். அதற்கு நாரதர் சொல்கிறாரு, அவர் ஊசி காதில் யானையை கோத்துட்ருக்கிறாரு அப்படின்னு சொன்னார் நாரதர். அதை முனிவர் நம்பவே இல்லை. நீங்கள் பொய் சொல்கிறீங்க, நான் இதை நம்பவே மாட்டேன். அதை எப்படி ஊசியோட காதில் நூலை தான் கோக்க முடியும், அது எப்படி அவ்வளோ பெரிய யானையை ஊசி நூலில் கோக்க முடியுமா அப்படின்னு நாரதரை பார்த்து முனிவர் கேட்டார். நாரதரோ, நான் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க முனிவரே அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. நடக்கும்போது யோசிச்சாரு, என்ன இந்த முனிவர் இவ்வளோ வேதம் சாஸ்திரம்லாம் படிச்சிருக்காரு, ஆனால் கடவுள் நம்பிக்கையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நடந்துட்டு இருந்தார். அதே மாதிரி வர வழியில் அந்த மரத்தடியில் ஒரு தொழிலாளி இருந்தாலையா, அவனை பார்க்குறாரு நாரதர். அந்த தொழிலாளி நாரதரை பார்த்தோன்னே, வணக்கம் சாமி, பெருமாளை பார்த்தீங்களா அவர் என்ன சொன்னார், என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்குறாரு தொழிலாளி. அதற்கு நாரதர் சொல்கிறாரு, பெருமாள் ஊசியோட காதில் யானையை கோத்துட்ருக்காரு அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த தொழிலாளியோட மூஞ்சில் எந்த மாற்றமே தெரியல. உடனே நாரதர் கேட்குறாரு, நான் பெருமாள் ஊசியோட காதில் யானையை கோக்குறாருன்னு சொன்னேன், உன்னோட முகத்தில் ஒரு மாற்றமும் தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதில் என்ன சாமி பெரிய அதிசயம் இருக்குது, கடவுளால் முடியாதுன்னு ஏதாவது இருக்குதா என்ன அப்படின்னு கேட்டார். அதற்கு நாரதர் கேட்குறாரு, எப்படி நீ கடவுள் மேலே இவ்வளோ நம்பிக்கையாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதற்கு அந்த தொழிலாளி சொல்கிறான், சாமி நான் இந்த மரத்தடியில் பல வருஷமாக உட்காந்து செருப்பு தைக்கிறேன். இதோ இந்த ஆலமரம் இருக்குது பாருங்க, அது எப்போ பாரு பழத்தெல்லாம் கீழே கொட்டிக்கிட்டே இருக்கும். அந்த பழத்துக்குள்ளே ஒரு விதை இருக்குது பாருங்க, அது இது மாதிரி ஒரு பெரிய ஆலமரத்தை உருவாக்கும் அப்படின்றது உண்மையாக இருந்தா கடவுளால் மட்டும் ஏன் ஊசியோட காதில் யானையை கோக்க முடியாது? எல்லாம் நம்பிக்கை தான் சாமி அப்படின்னு நாரதர்கிட்ட சொல்லிட்டாரு.
இந்த கதையில் செருப்பு தைக்கிற தொழிலாளி கடவுள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கான்னு பார்த்தீங்க இல்லையா? அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கணும். உங்களை நீங்கள் நம்பணும். நீங்கள் நம்பினாதான் எல்லா காரியத்துலேயுமே வெற்றி பெற முடியும். நம்மளால் படிக்க முடியும், ஜெயிக்க முடியும், நம்மளால் முடியாது எதுவும் இல்லை அப்படின்றத உறுதியாக நீங்கள் நம்பணும்.